நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள லால் சலாம் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. சென்னை கோயம்பேடு ரோகிணி திரையரங்கு முழுவதும் ஐந்தடி முதல் முப்பது அடி வரை பேனர்களை வைத்து ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் வழங்க கேட்கலாம். லக்ஷ்மணன் வணக்கம். ரஜினி ரசிகர்கள் எந்த அளவிற்கு இந்த படத்தை உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள்? ரோகிணி திரையரங்கில் எந்த அளவிற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் நடிகர் ரஜினி நடித்துள்ள லால் சலாம் திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் சேர்ந்த ஒன்பது மணியில் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு திரையரங்குகளில் தற்போது லால் சலாம் திரைப்படமானது வெளியாகியுள்ளது. அந்த நிலையில் கிரிக்கெட்டை மையமாக வைத்து உருவாகியுள்ள இந்த திரைப்படத்தில் விக்ராந்த், விஷ்ணு விஷால் ஆகியோர் முக்கிய பல கதாபாத்திரங்களில் நடித்துள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் முன்னாள் கிரிக்கெட் வீரர் கபில் தேவ் ஆகியோர் நடித்துள்ளதாகவும், மேலும் சென்னையில் மட்டும் சத்தியம் திரையரங்கம், காசி, கமலா, தேவி, ரோஹிணி திரையரங்கம் என பல்வேறு திரையரங்குகளில் இந்த லால் சலாம் திரைப்படமானது வெளியாகி வருகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த லால் சலாம் திரைப்படம் வெளியாவதை கொண்டாடும் வகையில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள ரோகிணி திரையரங்கில் ரசிகர்கள் திரையரங்கம் முழுவதுமே ஐந்தடி முதல் முப்பது அடி வரை பேனர்களை வைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த முப்பது அடி கொண்டுள்ள இந்த பேனருக்கு முப்பதற்கும் மேற்பட்ட மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு அடி கொண்ட இந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த மாலையை அணிவித்து அந்த மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக அவருக்காக வைக்கப்பட்டுள்ள அந்த பேனர்களில் பாலபிஷேகம் என பல்வேறு வகையான பூஜைகளும் தற்போது இங்கே செய்யப்பட்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த மேளதாளங்கள், பட்டாசுகள் முழங்க பல்வேறு வணக்க வேடிக்கை வேடிகளும் தற்போது இந்த லால் லால் சலாம் திரைப்படமானது தற்போது திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, இந்த கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் அனைத்து ரசிகர்களுமே தற்போது இந்த திரையரங்கில் வந்து ரஜினி திரைப்படத்தை தற்போது காண்பித்து வருகின்றனர். குறிப்பாக பார்த்தோம்னா அந்த ரஜினி ரசிகர்கள் மன்றம் சார்பாக காலை உணவு கூட இங்கே திரைப்படம் பார்ப்ப வருபவர்களுக்கு குறிப்பாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இங்கே இருநூறுக்கும் மேற்பட்ட தேங்காய்களும் பூசணிக்காய்களும் உடைக்கப்பட்டிருக்கிறது. அதனை தொடர்ச்சியாக தான் இந்த திரைப்படம் பார்ப்பதற்காகவே பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, ரசிகர்களும் சரி தற்போது இந்த ரோகிணி திரையரங்கத்திற்கு வந்து இந்த ரஜினி திரைப்படத்தை தற்போது பார்த்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக லதா ரஜினிகாந்த் மற்றும் விஷ்ணு விஷால் ஆகியோர் திரைப்படங்கள் பிரபலங்கள் கூட தற்போது இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்காக சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய ரோகிணி திரையரங்கிற்கு வருகை தந்துள்ளார். பிரகாஷ்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லக்ஷ்மணன்.